எல்லாருக்கையும் வாய்க்குள்ள தான் போகுது.
அதுல ஒரு அக்கா பாரு,
நம்ம ஆச்சினா பெரிய ஆட்கனா பெரிய ஆட்கள் தான் என்ற அக்கா தாங்க சொன்னாங்க.
பெரிய ஆள்னா பெரிய ஆளு தானே. ஏன்னா பெரிய ஆளுக்கு இருக்க இடம் பெருமாளுக்கு ஒப்பந்தம், கிழவே இருக்க இடம் கேடு. இல்ல பெரிய ஆளுக்கு இருக்க இடம் பெருமாளுக்கு ஒப்பந்தம். சரிதா, நீ வாத்தா, நீ படித்தா, நீ தான் சரியா படிக்கணும்.
பத்திரகாளி நான் கும்மி படிக்க. ஆ
ஏன்னா அதானே ரூல்ஸ், அதானே முறை. சரி அம்மா சக்தி.
ஓம் சக்தி, ஓம் காளி. அவங்களுக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஜெய் காளி.
சரி நின்னு யோசிச்சுட்டு வருவா. சரி
தன்னன்னாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னானே.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ ராசாத்தி தன்னநாதீனம் தன்னானே தனதானநாதீனம் தன்னா.
ஏமா ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளேலோ.
உங்க அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வரத பாருங்கம்மா.
பாடு பாடு. ஏ தன்னதினம் தன்னானே தனதானதினம் தன்னானே.
அவ ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
எம்மா கும்மியந்தாளி பெண்ணே, நல்லா ஆனந்த கும்மியந்தாளி பெண்ணே.
இந்த துரைசாமி புறமதியில நம்ம சத்திரியர் கோட்டைக்குள்ள
போடு போடு. எம்மா ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளேலோ.
அவ கொழுவிருக்கிற அதே தான். போடு போடு.
போடே தன்னதினம் தன்னானே நல்லதானதினம் தன்னானே.
எம்மா வட்ட வட்டமாக வாருங்க மகைய வீசி கும்மி அடிங்களம்மா.
ஏமா கும்மியந்தாளி பெண்ணே, இங்க ஆனந்த கும்மியந்தாளி பெண்ணே.
அவ வட்ட போட்டுக்கார உச்சி மகாளிய வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
ஏமா ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி.
ஏ எந்த தெருவழி வாராளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளேலோ.
அவ நம்ம தெருவுக்கு வருவாளாங்காளி நம்மள கண் கொண்டு பார்ப்பாளாம்.
ஓடு தன்னாதீனம் தன்னானே தானதானதீனம் தன்னானே.
யாக்கா போடுங்கம்மா ஒரு கொலவதைய பொன்னால மணி கொலவ.
ஏ ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளே லங்குமி ஆளேலோ.
அவ ஓடி வருகிற உச்சி மகாளிக்கு ஒரு கொலவைய போடுங்கம்மா.
ஏ தன்னாதீனம் தன்னானே தனதானதீனம் தன்னானே.
தன்னண்ணா
அக்கா ஏ இவ்வளோ நேரமா படிப்பு இடுப்புலாம் வலிக்கு கும்மி அடிச்சு கும்மி அடிச்சு.
உனக்கு குறுக்குளிச்சிருக்குமே இப்போ. ஏக்கா நான் படிச்சதை பத்தி ஒருத்தருமே சொல்லலை. போ.
ஏத்தா சூப்பர், வெரி குட், 100க்கு 100.
கும்மி அடிச்சு
ஏன்னா நீ தானே.
கும்மி அடிச்சு குறுக்கெல்லாம் வலிக்கி நின்று நின்று விளையாடியது போதும்க்கா.
சரி எனக்கு தெரியும் உனக்கு வலிக்கும்னு, அதுக்கு தான் கலந்தொலக்க கொண்டு வந்திருக்கேன்.
எதுக்கு குறுக்கில் குத்தையா?
குறுக்க காமி ரெண்டு குத்து குத்து.
ஏக்கா நின்று விளையாண்டது போதும்.
என்னக்கா? சரி சரி, அவங்க கூட உட்காந்துலாண்டானே.
அம்மா அப்பா இன்னும் வரல, உட்கார்ந்து விளையாண்டா என்ன? அவ இருக்கிறது எதுக்கிட்ட இருக்கா சொல்லுங்க பாப்போம். 10வது கடலுக்கு அப்பால் தான், யாரும் சொல்ற மாதிரி இல்லை. 10வது கடலுக்கு அப்பால் கடற்கரை ஓரத்துல இருக்கிறா.
சரி, ஓ கடற்கரை ஓரத்துல இருக்கிற அக்கா தங்கச்சி 8 பேரும்.
கடற்கரையில் என்ன இருக்கும்?
கடற்கரை மண் இருக்கும்.
மணல்.
மணல் தான் இருக்கும் தாயி.
மண்ணை கண்டாலே இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்ல வேண்டாம். ஒரு செல்லை கொடுத்து படுத்தனா அழகா படுத்துக்கிடுவா.
சொல்லவே வேண்டாம். அவன் என்ன செய்வான்?
நம்ம கூட்டாளி என்ன செய்வான்? கழுத்தளவு குழியை தோண்டி உள்ள புதைச்சி இவ்வளோக்கு மண்ணை புதைச்சி விளாடுவான்.
சரி, ஓ மண்ணை புதைச்சி வச்சிருவான்.
உன் கூட்டாளி விளாடும்.
ஆனா சின்னஞ்சிறு பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா? ஒரு குத்து மண் எடுத்து சோறு, ஒரு குத்து மண் எடுத்து கறி.
ஆ, இந்த கருவேப்பிலை எடுத்து குழம்பு, ஆ
அதுல இன்னொன்னு பண்ணுவா பார்த்துக்கோ. கொஞ்சம் மண்ணை குமிச்சு வச்சுட்டு துப்பி அதை இட்லி ஆக்கி, ஐயோ ஐயோ அவ்வளவு அழகா செய்யும் பார்த்துக்கோ அந்த மண்.
இட்லி இடியாப்பம் ஆக்கி, அது மணலை கண்டா சின்ன பிள்ளைகளே சொல்ல வேண்டாம்.
அதுவும் சளியா துப்பி போட வச்சுக்கோ, பெரிய இட்லியா.
அக்கா தங்க 8 பேரும் ஏக்கா நம்ம சின்ன சின்ன வீடுக்கு சின்ன வீடு கட்டி விளையாடுவோமா?
அம்மா இட்லி பண்ணிருக்கேன் சாப்பிடுதியா? ஏத்தா எனக்கு ரொம்ப நாள் ஆசைத்தான் நிறைய சின்ன வீடா கட்டணும்னு.
என்ன என்ன சின்ன வீடு?
ஆத்தா எப்படி சின்ன வீடு கட்டி விளாடுதாலோ.
ஆ, ஓ பெரிய பேலஸ்,
ஏன்னா இப்ப இருக்க பேலஸ்ல இருக்கும் பார்த்துக்கோ. பக்கத்துல இருக்கிற ஒரு குடிசை வீடு சின்ன வீடு அமைக்கணும்.
ஓ குடிசை வீடு.
அப்பப்போ போனா வந்தா தங்குறதுக்கு. ஆமா சரி.
அப்படி என்று அக்காதங்க 8 பேரும் கடற்கரை ஓரத்துல சின்ன சின்ன வீடு கட்டி சிரிச்சு சிரிச்சு விளையாடுதா.
அக்கா தங்கை 8 பேர்களும்
அக்கா தங்கச்சி 8 பேரும் இவ விளையாடுதல்ல.
அவ 8 பேரும் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி சிரிக்கா.
அதுல ஒருத்தி தூங்கிடும். அப்படிதான்.
ஏன்னா சிரிப்பிலே நிறைய ரகம் இருக்கு பார்த்துக்கோ.
எப்படி?
ஒரு சிலவங்க சிரிப்பாங்க, இது வந்து ஆணவ சிரிப்பு, வயிறறிய சிரிக்கக்கூடிய சிரிப்பு.
ஓ அப்படி
அடுத்து நம்ம கூட்டாளி சிரிப்பாங்க, உதடு தொட்டும் தொடாமலும்.
லைட்டா. சரி.
அடுத்துல ஒரு சிலவங்க சிரிப்பாங்க, இப்படி சிரிப்பாங்க பார்த்துக்கோ.
ஆ,
இன்னொருத்தவங்களாம் சிரிக்காங்க பார்த்துக்கோ.
புது மைக்கியா?
ஆ தொடச்சிக்கலாம் தொடச்சிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு சிலவங்க சிரிப்பாங்க பார்த்துக்கோ.
ஆ,
இந்த காலேஜ் படிக்க பொம்பளை பிள்ளைகள் சிரிப்பாங்க பார்த்துக்கோ. இந்த கதவு ஈய கதவை திறந்தா மூடுன ஒரு சத்தம் கேட்கும் மாதிரி,
ஈய கதவா? ஈய கதவு எந்த ஊர்ல?
இரும்பு கதவு இரும்பு கதவு அந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோ.
இரும்பு கதவு. அந்த மாதிரி சிரிப்புல நிறைய ரகம் இருக்கு.
அதனால சிரிப்புலே நிறைய ரகம் இருக்கு.
ஆமா, நம்ம சிரிப்பு எப்படி
சரி, நம்ம சிரிப்புலாம் <laughs> வாங்கனே அந்த மாதிரி தான் நம்ம சிரிப்போம்.
இப்படின்னு அக்கா தங்கச்சி 8 பேரும் சின்ன சின்ன வீடு கட்டி.
சரி, என்னம்மா டவர் இல்லம்மா நான் நம்ம
அது டவர் இல்லைம்மா. எதுக்கு உங்க ஊர்ல இல்லை? அதான் டவர் இல்லைங்கோ. அக்கா தங்கச்சி 8 பேரும் சின்ன அது எடுத்தது சின்ன சின்ன வீடு கட்டி சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்க.
அவ சிரித்து சிரித்து நல்லா விளையாடி கொண்டிருக்கும் போது எங்க போறாங்க?
தாயும் தகப்பனும் எங்க போயிருக்காங்க? பிள்ளைங்க 8 பேருக்கு இறை தேட போயிருக்காங்க.
நீர் வேற பொசக்கு பொசன்னு எங்க போறீரு? இறதட போறீரோ? சரி, சரிடா.
வயிற்றுக்கு இறந்தடனுமா? இவ 8 பேர் இங்க விளையாடி கொண்டிருக்க ஆதிவள்ளி கைலாசத்தில் ஆதிசக்தி பார்வதியானவள் ஆண்டவனை அழைத்து என்ன கேட்கிறா பாருங்க.
விளையாடி கொண்டிருக்கும் போது கைலாச வாசலில ஆமோ ஆமம்மா என்னம்மா கேட்கின்றா?
ஆண்டவனே பகவானே பகவானே, ஏ ஆதிசக்தி வார்த்தை கேளோ, இந்த பார்வதி அழக போல
பகவானே வார்த்தை கேளு போலே
ஆமா
பாருலகில் கண்டதுண்டா, இந்த ஈஸ்வரியால் அழகை போலே,
பாடு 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 பாடு.
போலே போலே கண்ட தொண்டா
ஈஸ்வரியால் அழகை போ சாமி உலகில் கண்ட.
அடே ஈஸ்வரியா அழகை போல, சாமி ஈஸ்வரியால் அழகை போல ஏ இவ்வுலகில் கண்டதுண்டா?
ஆண்டவா பகவானே, தினந்தோறும் உலகத்துக்கு வடியிழுக்க போகும் பொழுது பார்வதி அழக போல பார் உலகத்தில் கண்டதுண்டா?
பார்வதி, என்னத்தா பிரச்சனை? ஆமாம்மா, இந்த ஈஸ்வரியால் அழகை போல் ஈரேழு 14 உலகத்திலும் பெண்கள் எதுவுமே அழகா இருக்குதா சுவாமி?
ஒரு கட்டுன மனைவி புருஷங்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வியா?
சரி, கேட்கலாம்.
என்ன போல அழகான பெண்ணை கண்டதுண்டான்னு
அது கேட்கணும், புருஷன்ட்ட கேட்கணும். எப்ப கேட்கணும்?
காதலிக்கும் போது
லவ் பண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு முடிச்சிடணும்.
எப்படி அழகா இருக்க நான் ஏழங்க மாட்டா என்ன சொல்லுவா?
எப்படி? ஏலே நான் நல்லா இருக்கனால உனக்கு என்ன பிடிச்சி என்ன ஏடா நான் நல்லா இருக்கேனா உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு அப்ப கேட்டேன்னா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா?
ஆ அப்போ உருட்டுவான் பாரு உருட்டு, பிரம்மன் படைச்சதே.
அழகுன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு நீ தான் அழகு. என்ன பெத்தவளும் அழகு இல்லை, என் கூட பிறந்தவளும் அழகு இல்லை, என் பக்கத்து வீட்டுக்காரி அழகு இல்லை, என் மேல் வீட்டுக்காரி அழகு இல்லை. 2 கிலோமீட்டருக்கு எடுத்து உன்னை பார்த்தேன் பார்த்தேன், நீ மட்டும்தான் தாய் அழகு. அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு அப்படின்னு இருப்பான்.
அனுபவம் ரொம்ப இருக்கும் ஐயா.
எத்தா இதை எப்ப கேட்கணும்?
எத்தனை பேர்ட்ட நாமம் போட்டியோ?
ஏத்தா எனக்கு தான் தான் எல்லாரும் இங்க இருந்து இங்க வர போடுறாங்க.
எட்டாப்புல இருந்து ஒவ்வொன்னா பார்த்து ஒன்றும் உருப்படலை.
எல்லாரும் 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 நாமம் புருவத்துல இருந்து போடுவாங்க.
ஆ
ஏன்னா மட்டும் மூக்குல இருந்து நாமம் போட்டதாலும் நறுக்குன்னு.
இன்னும் வாயில இருந்து வரும் பாரு.
இனிமே அடுத்த நாள் தொண்டைக்குழியில இருந்து நாமம் போட போறான்னு நினைக்கிறேன் ஒருத்தி. சரி போடுதோ போடாட்டி
ஆ காதலிக்கும் போது கேட்டா,
கோவிந்த போட மாட்டாங்க. அது வரைக்கும் நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். ஒரே நாமம் நட்டுக்க. சரி பத்திராளி எங்க சாணி பிறக்கதால எழுதி வச்சிருக்காளோ, நல்லா இருந்தா சரி.
அப்ப பார்த்த உடனே
22 தானே ஆகுது, இன்னும் 4 இருக்கு.
நாலு இருக்கா?
ஆமாம்.
அதனால சரி.
அதனாலே பார்வதி அம்மா பகவான் கிட்ட கேட்கும் பொழுது கேட்டா, ஒரு 3 பிள்ளைய பெத்ததுக்கு அடுத்து கேட்கட்டுமே, எப்படி இருப்பா?
ஆமையோ, கல்யாணம் முடிஞ்சு கேட்டா என்ன சொல்ல தோணும்? எப்படி இருக்கும்? அவ இடுப்பே பிஞ்ச ஓலைப்பட்டி மாதிரி இருக்கு.
ஏம்மா உன்னோட உன் தங்கச்சி அழகா இருக்கல்லம்பா.
உன் தங்கச்சியை விடு, அவ நல்லா இருக்கா பாரு.
ஆ எவா
அந்த இன்ஸ்டாகிராம்ல நீ ஸ்டோரி வச்சிருந்த பாரு, உன் ஃப்ரெண்டு, அவ நல்லா இருக்கா.
அவன் நல்லா இருக்காம்பா. ஆனா பார்வதி அம்மா கேட்கும் போது பகவான் பார்த்தார், எம்மா பார்வதி, நீ ஒருத்தி தான் அழகுன்னு சொல்லி நீ மனதில எண்ணாத.
என்ன சொல்லுகின்ற? ஓ என்னாத என்னாத அந்த எண்ணம் என்னாத.
உன்னை விட 8 பெண்கள் என் மடங்கு அழகாக இருக்கிறம்மா அப்படின்ன உடனே பொண்டாட்டி மனசு எப்படி இருக்கும்?
சரி, அழகா இருக்குமே.
ஆண்டவா 8 பெண்கள் அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்லுறீங்களே.
அவ வேற பொசசிவ் கேர்ள் பார்வதி.
ஒரு யார் பார்வதி என்ன மாதிரி அவ யாரு என்ன இப்ப நான் உடனே 8 பேரையும் பார்க்கணும்.
சரி, ஏ அம்மா பார்வதி, இதுக்குத்தான் கேட்டியா?
பார்வதி சும்மா லேசா பார்க்க முடியாது.
யா
நாகலோக பட்டணத்துல நாகராஜனுக்கு நாகக்கண்ணிக்கு 8 பிள்ளை தெய்வமா வந்து அவதரிச்சிருக்கம்மா.
சரி, ஓ தெய்வமா வச்சிருக்கிறா.
அவ 8 பேரையும் பார்க்கணும்னு சொல்லுகிறிய, நான் போய் 8 பிள்ளைகளையும் தூக்குனேன்னு வச்சுக்கையன், நாகம் அவங்க அம்மா அப்பா என்ன தீண்டிடுவாங்க.
சரி சரி, பர பப்ப பப்ப வேணாம்.
உங்க நீ போய் சக்தி நீ போய் எடுத்தாலும் நாகம் தீண்டிரும்.
சரி,
சூழ்ச்சியால மட்டும்தான் அந்த 8 தெய்வ குழந்தைகளையும் எடுக்க முடியும்.
சூழ்ச்சிக்கு யாரு
சூழ்ச்சிக்கு சிறந்ததுன்னு சொன்னா யாரு?
யாரு யாரு யாரு?
என் பெருமாள் கோபாலக்கண்ணன் மாயவன் மதுசூதன்.
மதுசூதனன் மைஸ்புரி வியாபாரி, சூஸ்புரி வியாபாரி,
மைஸ்புரியா சூஸ்புரி அவதாரி இல்ல, சூஸ்திர அவதாரி.
ஓ சுஸ்திர அவதாரி.
ஆமா, உங்க அண்ணன் பார்வதி அம்மாளுக்கு அண்ணன் தான் என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
ஆ, ஓ பார்வதிக்கு அண்ணன். சரி,
ஆமா, உங்க அண்ணனை வரவழைத்து 8 பேரையும் எடுத்துட்டு வர சொல்லு.
ஆகட்டும்.
ஏன்னா நானும் நீயும் நாகலோகப்பட்டணத்துக்கு போக முடியாது என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் சொன்ன பொழுது ஆண்டவனுடைய வார்த்தை கேட்ட பார்வதி அண்ணன் நினைக்கிறா.
சரி, ஆ முடியாதல்லவா பார்வதி, உனக்கு கைதான் வலிக்கலையா? ஆமம்மா என்ன நினைக்கிறா?
ஏன்னா புகுந்த வீட்டுல ஒரு கஷ்டம்னா பிறந்து விட்டத்தான் நினைக்கிறேன்.
சரி, எத்தா பெண்ணா பிறந்தவளுக்கு புகுந்த வீட்டுல ஒரு பிரச்சனைனா பிறந்த வீட்டை நினைக்க கூடாது.
அதுலயும்
பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கானே ரமேஷ், அவனை நினைச்சா ஈஸியா சால்வ் பண்ணி விட்டுருவான்.
பக்கத்துலேயே டக்குன்னு வந்துருவோம்ல.
ஏன்னா இவரு ஹஸ்பண்ட் ஆபீஸ் போனோன்னே அவன் தானே பாம்பளத்துக்கு வீட்டுல கிடக்கான்.
என்னதான் இருந்தாலும் சொல்லு, ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமா?
என்ன ரத்தம் தானே தாய் துடிக்கும்.
இப்போ உனக்கு ஒண்ணுனா கூட பிறந்த தங்கச்சி வருவாளா இல்ல பக்கத்து வீட்டுக்காரி வருவாளா?
சரி, அது தெரியல, நோ ப்ராப்ளம். வந்தாலும் சரி வளரலாலும் சரி.
இப்போ இப்போ உங்க அம்மா மூத்ததா அவ அம்மா மூத்ததா?
திமிரு.
அவ அம்மா மூத்தவா, என் அம்மா இளையது.
ஓ அப்படியா? ஓஹோ, எனக்கு தெரியும், சந்தேகம் போன கூடயே கேட்கணும்னு பார்த்தேன்.
ஆமா சரி
சரி சரி.
அப்போ பார்வதி அம்மாளுக்கு அண்ணன் கோபால கண்ணன் வாச்சபடி இன்னும் இந்த உலகத்துல யாருக்கும் அண்ணன் வாய்க்கலையா?
சரி. ஆமையோ போ, பார்வதிக்கு அண்ணன் மாச்ச மாதிரி இந்த உலகத்துல யாருக்கும் வைக்கல.
ஆனா எனக்கு வச்சிருக்கியா? போ, சேலையை கிழிஞ்சுக்கிட்டு வந்துட்டு
அப்படி சொல்லி அப்படி சொல்லி தங்கம் ஒரு என் பேரை சொன்னு நாங்கள் சேலைக்கே பொறுக்கல. சொல்லுத்தா உனக்கு அண்ணன் வச்ச மாதிரி
தங்கம் கூட தரம் குறைஞ்சாலும் குறையும், நம்ம குடத்துக்கார செல்வின் மனசு குறையுமா?
வாங்கினக்கு வெக்கமா இருக்கு.
நல்ல பாம்புட்ட குடியிருக்கிறது ஒண்ணு, இந்த பையட்ட குடியிருக்கிறது ஒண்ணு. எப்போ படம் எடுக்கணும்னே தெரியாது. உண்மையை சொன்னோன்னு தான் சிரிக்காங்க.
உன்னை பெத்த வயத்துல பிறண்டை கட்டி தான் அடிக்கணும். ஏத்தா அந்த பாம்பு பேர் நூறு அடி சொல்லு.
நல்ல பாம்பு,
பேருக்கு பாம்பு பேரை பத்தியே நல்ல பாம்பு.
நல்ல பாம்பா இருக்கட்டுமே, உள்ள இருக்குது விஷம் தானையா?
ஏத்தா பாம்பு இப்படி போகும்போது இப்படி அதை தொட்டாலோ இல்லை எத்தனாலோ தான் அது கொத்தும் பார்த்துக்கோ.
ஆ சரி, 1008 காரணம் சொல்லுவோம்ப்பா.
அதை விட்டாச்சுன்னா அது வாட்டு போகும்.
ஓ,
ஆமா, இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, கோபம் இருக்க இடம் தான் குணமும் இருக்குமா?
வேற எதுவும் இருக்கா?
இல்ல போதும், உனக்கு சொல்ற ஐடியாவே இல்லை.
பார்வதியானவள் அண்ணனாகப்பட்ட கோபாலக்கண்ணனை எப்படி நினைக்கிறா தெரியுமா?
ஆமோ ஆமம்மா, எப்படியம்மா நினைக்கின்றா?
என் அண்ணா அண்ணா கோபாலா, நீ ஆயர்பாடி மாயக்கண்ணா,
அண்ணா கோபாலா,
தக்காளி பூ பூக்க அது சரஞ்சரமாக காய் காய்க்க,
ஆமோ ஆமண்ணா
இப்படி தரங்கெட்ட வாசலில் என்ன தள்ளி கொண்டு மாலையிட்டிய அண்ணா, வெள்ளரி பூ பூக்க வித விதமாக காய் காய்க்க,
அண்ணா, அது வித விதமா காய் காய்க்க
இந்த வீணப்பைய வாசலில் என்ன விருப்பமில்லாம் மாலையிட்டு கொடுத்திய, உன் கூட பிறக்கணுமா நான் கூட்டுப்பால் உண்ணணுமா, உன் கூட ஒன்னா பிறக்கணுமா நான் ஒரு தாய்ப்பால் அருந்தணுமா என்று சொல்லி பார்வதி அண்ணனை நினைச்சு அழுகிறான்.
அண்ணா. அப்ப நீ அழல. ஆ ரைட்டு சரி.
இப்போ பாரு, நான் இங்கிருந்து அழுதுன்னு வச்சுக்கேன், நீ கர்வந்தாக்கு போனாலும் உன் என் அழுக சத்தம் உனக்கு கேட்கும்.
ஆமோ நினச்சிக்கிட்டே இரு, நினச்சிக்கிட்டே இருந்த நேரம் போறைய மூடி தூங்கிருப்பேன்.
அதுதான் ரத்த பாசம்.
மணி ஒன்றா போதுல.
பார்வதி அம்மா கைலாசத்துல இருந்த அழுக
நீ வாட்டு பத்திரமா கோயில இருந்து அழு, விடிய விடிய சுற்றி சுற்றி கும்பிட்டு அழு. நாங்கள் தூங்கிக்கிட்டு இருப்பேன் நல்லா. இந்த நேரம் கனவுல எந்த தெரு வந்திருக்குமோ, எந்த ஊரு தான் வந்திருக்குமோ.
யார் வந்திருப்பாளோ? அப்போ பார்வதி அம்மாள் அழுது புலம்ப திருப்பார் கடலில் இருக்கும் என்பெருமாள் கோபாலக்கண்ணன் பார்வதி அழுகிற குரல் கேட்டு எங்கே வருகிறார் தெரியுமா?
சரி, கோபால கண்ணன் எங்குமா வருகின்ற?
பார்கடல் தான் கடந்து பச்சமாளும் ஏகி வாரார்,
ஆமோ
அலைகடல் தான் கடந்து அர்ச்சுதனும் ஏகி வாரா, நச்சரவில் பள்ளி பள்ளி கொண் நாராயணன்
தகத்தா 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 பள்ளி கொண்டே கொண்டே பறந்து வாரா.
ஏறச்சரவில் வள்ளி கொண்டு
கொண்ட
பள்ளி கொண்டு
ஏ நாராயணே ஏ
ஏகி வாரா.
திருப்பார் கடலில் இருக்கும் என் பெருமாள் கோபாலக்கண்ணு
எம்பெருமாள் கோபாலக்கண்ண
அழுது கொண்டிருக்கும் பார்வதி அம்மாளிடத்துல வந்து பார்க்கிறார். ஏ பார்வதி, செந்தாமரை பூ போல இருக்கக்கூடிய உன் முகம் இன்னைக்கு சீரழிஞ்சு
அம்மா பார்வதி அங்க வாரு, என்னரும் சிரிச்ச முகமா இருக்கக்கூடிய நீ ஏன் இப்படி இருக்க?
வேற பாட்டவே கிடைக்கலையா?
உனக்கு வேற ஸ்டில்லே கிடைக்கலையா? இப்படி மங்கம்மா மாதிரி. ஏ அம்மா தங்கையரே, உனக்கு என்ன மோசம் வந்தது அம்மா?
அண்ணா நமக்கு நடிக்க மாதிரியே இருக்குல்ல.
பார்வதி இருக்கும்.
பார்வதி அம்மா சொல்லுகிறா, என் கணவன் கிட்ட பகவான் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், என்ன போல அழகான பெண்ணை கண்டதுண்டான்.
என்ன சொல்லுகிறா? சரி, கிண்டதுண்டா?
ஆனா என்னை விட 8 பெண்கள் அழகா இருக்கான்னு சொல்லிவிட்டார்.
ஏ பார்வதி கவலைப்படாத.
என்ன உன் புருஷனுக்கு நீ அழகா இல்லைன்னு என் தங்கச்சிக்கு எப்பவுமே நீ அழகுதான் இப்ப நீ சொல்லணும்.
சரி,
ஆனா நீ சொல்ல மாட்ட.
கிடையாதுதா. எப்பவும் பாரு, தாய்க்கு பின் தங்கச்சியை போட முடியுமா? தாய்க்கு பின் தாரம் இருக்கும் இடத்தை யாராலும் அடக்க முடியாது.
இவனை வச்சு ஒரு ஊரை கூட போட முடியாது.
ஒரு தாய் வளர்ப்பா 23 வருஷம் ஒரு பிள்ளைய, அந்த 23 வருஷத்துக்கு அடுத்து 80 வயசு வாழ்ந்தாலும் சரி, 150 வயசு வாழ்ந்தாலும் சரி, அது தாரத்து கூட தான் மட்டுமே தவிர தங்கைக்கு ஈடாகாது. தாய்க்கு பின் எவ்வளவு பெரிய கோடி கோடி சொத்து இருந்தாலும் அது தாரத்திற்கு மட்டுமே. ஓ ஐசி, இப்ப நீங்க சொல்லணும் அந்த வார்த்தையை, ஓ ஐசிங்கணும்.
அப்ப பார்த்த உடனே
சரி, ஆமையோ பார்வதி,
அவன் பார்த்து, அண்ணா அவன் 8 பேரும் இப்ப நான் உடனே பார்க்கணும், அழைத்து வர வேணும் என்று சொல்லி ஆதி
பார்வதி உனக்கு இல்லாததா?
என்று சொல்லி பார்வதி அம்மாளுடைய வார்த்தை கேட்டு அண்ணனாகப்பட்ட கோபாலகண்ணே பார்வதியிடத்துல ஆறுதலை சொல்லிவிட்டு எங்கே வருகிறார் தெரியுமா?
சரி, ஆமையோ எங்குமா வருகின்ற எம் பெருமாள் மாயவன் கோபால கண்ணன் மக்கா
தங்கையற தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு ஏ தாமோதரன் ஏகி வாரார்.
தேடிக்கொண்டே ஏகி வாரார்.
பத்திரகாளிய தேடிக்கொண்டு அந்த பச்சைமாலு ஏகி வாரார்.
தேடிக்கொண்டே ஏகி வாரார்.
ஏ காளியற தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு காளியற தேடிக்கொண்டு கண்ணபிரான் பறந்து வாரார்.
தேடிக்கொண்டே கொண்டே வாரார். பறந்து வாரார்.
கண்ணபிரான் பறந்து வாரார்.
பறந்து வாரார். பறந்து வாரார்.
போட் போட்
காளியரை தேடிக்கொண்டு தேடி கொண்டு
தேடி
ஏ தேடிக்கொண்டு
சாமி கண்ண வீராம் பறந்து வாரா பறந்து வார.
பரந்தேவ ஏ
தங்கை பார்வதிய, அதாவது பார்வதி அம்மானுடைய வார்த்தை கேட்டு அட்ட காளி 8 பேர்களும் இருக்கக்கூடிய இடத்துக்கு பெருமாளுடைய வாகனம் என்னது?
சரி, ஆமையோ. ஓ பெருமாளுடைய வாகனம் R15 KTM யமகாவா?
எக்ஸலாம் அது இல்லையா, கருடர் வாகனம்.
சரி, வா கள்ளப்பிராந்து.
கண்ணபிரானுக்கு கருடர் வாகனத்திலே அமர்ந்து காளியர்கள் இருக்கும் இடத்தை தேடி தேடி வாரார்.
ஓ கருட வாகனம். சரி, ஆமோ ஆமையா.
நாகலோக பட்டணத்துல அவ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
அவ அக்கா தங்கச்சி பேரும் சிரிச்சு சிரிச்சு ஆடுதா.
சின்ன சின்ன வீடு கட்டி சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்க.
நீ வேற திருப்பி திருப்பி சின்ன சின்ன வீடுன்னு சொல்லாத.
இப்பமும் ஒரு கருடரா இருந்தா மேல இருந்து கழுகு கீழே இருந்து என்னது எடுக்கும்?
சரி. ஆமையோ. பாம்பை எடுக்கும்.
எடுக்கணும்னு சொன்னா என்ன செய்யும்?
மேல இருந்து 3 வட்டம் போடும், மூணாவது வட்டம் கீழே வாரதும் தெரியாது, மேல போறதும் தெரியாது.
வட்டமிட்டு பார்த்துட்டு தான் வரும்.
சரி.
அப்ப கருடர் வாகனத்துல கண்ணபிரான் பாக்காரு, 8 பிள்ளைகளையும் நம்ம களவாடிலாம் தூக்கிட்டு போறோம்.
என்ன செய்யறாரோ? சரி.
அம்மா இருந்தாலும் நம்மளால தூக்க முடியாது, அப்பா இருந்தாலும் தூக்க முடியாது.
ஆமோ ஆமையா, முடியாது.
அந்த நேரம் பார்க்க அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, பிள்ளைகளுக்கு இறை தேடணும்னு சொல்லி சந்தனமாஞ்சோலைக்கு போனாங்க.
சரி. ஆமாங்க, நம்ம போற நேரம் எப்பேற்பட்ட நேரம்.
இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி கருடர் வாகனத்துல கீழே இறங்கி வந்து காளியர்கள் கிட்ட கேட்கிறாங்க, ஏ அம்மா காளியரே,
சரி. அம்மா என்ன கேட்கிறாரு? ஏ அம்மா அம்மா தங்கையர்களே,
இந்த புத்துக்குள்ள இருந்து நீ என்னத்தம்மா கண்டுட்ட? இத்தனை நாள் வளர்ந்துகிட்டு இருக்கிய,
ஏ மாரியம்மா, யாரு
ஆ நானா
அண்ணன் மாதிரி கூப்பிடுதார.
அண்ணன் மாதிரி கூப்பிடுறது யாரு?
வேறு வாசம் கட்டவள அண்ணன் கூட போகலாமா போகாண்டாமா யோசனை பண்ணி சொல்லு.
ஏ உச்சி மகள் என்ன சொல்லுலா பாவ, நீ உடனே அண்ணங்க போறதுக்கு தான் நிக்க.
வாரேன்க்கா அண்ணன் கூட.
அவனுக்கு தான் அவளுக்கு தான் வர மாதிரி இல்லையே, யார் கூடனாலும் போகிறேன்ருவாள்.
அப்படிதான் போலுக்கு. ஏதோ கருவாச்சி ஒருத்தன் வந்து நிக்கானா வாசலில், போலாமா வேண்டாமாலாம் கேட்க
ஆ
ஏ தங்கையரே, அண்ணன் மாதிரி வந்து கூப்பிடுதேன், நீ இந்த புத்துக்குள்ள இருக்கிறத விட கைலாசத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கையேன், கைலாசத்திலே பகவானுக்கும் பார்வதிக்கும் இவர் ஏமாத்துதார்.
போற. ஆ சரி சரி சரி.
இப்படி 60க்கு 60 திருக்கல்யாணம் நடக்கும்.
ஓ பகவான்ட்டு, ஓ பகவானுக்கும் பார்வதிக்கும்
அதை பார்க்கணும்னு சொன்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும்.
அண்ணன் நம்பி வா அப்படின்னு சொல்லி ஒரு சிறகுலை 4 பிள்ளை, இன்னொரு சிறகுலை 4 பிள்ளைகளையும் என் பெருமாள் கோபாலகண்ணே 8 பிள்ளைகளை
சரி. ஐயோ, 4 பிள்ளைகளையும் தூக்கி வைத்து அம்மோ
தூக்கி கொண்டே கொண்டே பறந்து
தூக்கி தூக்கி கொண்டு என் பெருமாள்
ஏ பிள்ளைகளை தூக்கி
வரார்.
தூக்கி கொண்டு
கொண்டு
தூக்கி கொண்டு
எம்பெருமான் பறந்து வர.
பயணம் வர.
8 பிள்ளைகளையும் தூக்கி பார்வதி முன்னாடத்துல வந்து வச்சாச்சு.
சரி.
யாரு? என் தாய் காளியர்களை வச்ச உடனே பார்வதி அம்மா பார்த்துட்டா, இவ யாரு இவ்வளவு அழகா இருக்காள?
ஆமோ அமையா.
பத்திரகாளி அம்மா அழக போல பார் உலகில் யாரும் இல்ல, உச்சினி மாகாளி அழக போல உலகத்துல யாரும் இல்லையடா, மாரியம்மா அழக போல மாநிலத்தில் யாரும் இல்ல, முப்புடாதி முத்தாரம்மா அழக போல மூ உலகில் யாரும் இல்ல, காளியவ அழக போல களி உலகில் யாரும் இல்ல.
ஆஹா, கொள்ளு அழகு கொள்ளு அழகு, அம்சம் அவ அம்சம் மாதிரி யாருமே இல்லை, யாருமே இல்லை. ஐயோ பாவி தெய்வமே,
இவ யார் இவ்வளவு அழகா இருக்கா?
ஏவா இவ?
அண்ணா கோபால கண்ணா, இவ 8 பேரும் இங்க இருந்தான்னு வச்சுக்கையேன், என் தாலிக்கு இடைஞ்சல் வந்துடும்.
ஆ ஆமா பாத்தியா என்ன?
ஏன்னு சொன்னா என்னை விட இவ 8 பேரும் அழகா இருக்கான்னு சொன்னவர் ஆண்டவன்.
ஆமா,
பனைமரத்துக்கு பட்டை கட்டி விட்டாலே பறக்க பறக்க முழிப்பாராம்.
பெண் ஆசை பிடித்த பித்தன் பனைமரத்துக்கு
ஆமா, என்னை விட்டு இவ 8 பேருக்கு தாலியை கட்டிட்டாருன்னா என் மாங்கல்யம் இடைஞ்சல்.
ஏன் மங்களையும் போறாங்க பேரும் இல்ல.
இவ 8 பேரையும் கடல்ல கட்டி கல்லை கட்டி கடல் ஆத்தாலும் சரி, 8 பேரும் கைலாசத்துக்கு வேண்டாம்
சரி, குளத்துக்குள்ள கொண்டு முக்கி வச்சாலும் சரி, இவன் அக்கா தங்கச்சி 8 பேரும் கைலாசத்துல இருந்தான்னு சொன்னா பரவு நான் உன் கூட உன் வீட்டுக்கு வர வேண்டியிருக்கும், உன் அன்னைக்கும் உனக்கும் சண்டை வரும்.
அப்படின்னு சொல்லி பார்வதி அண்ணங்கிட்ட பேசி கொண்டிருப்பத
என்னம்மா ப்ராப்ளம் உனக்கு இப்போ? என் அம்மா பார்வதி அப்ப முழுத்து இப்படி செய்தா.
கையே வலிக்காதம்மா,
அவ டீச்சர் கண்டா சொல்லி கொடுத்தாலும் என்னமோ, டீச்சர் தான் சொல்லி கொடுத்துருப்பான்.
தூக்கம் தான் வரலையோ என்னமோ,
வில்லுக்காரன் வருவான், இப்படியே செய்ய அப்படின்னு இருப்பான்.
மாயம் வந்துடும்.
ஓ மாயம்
ம்
பப்பர பப்பம் பப்பம். நீ நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் சொல்லுங்க, டீச்சர் டீச்சர் ஓ லீவ் ஏன் தாயி கவர்மெண்ட் லீவா?
நாளைக்கு லீவு,
ஓ அப்படி விவரமா சொல்லு.
கோயில் கூட நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான். ஆ எனக்கு உண்டு, என்னச்சு அங்கே வரைக்கும் போக முடியாது.
நாளை அப்போ எக்ஸாம்லாம் கிடையாது உங்களுக்கு, லீவு. பத்திரகாளியம்மன் கோயிலுக்காண்டி நீ லீவ் போட்டு தான் எழுதிடுவா.
ஆத்தா எனக்கு அங்கே போய் எக்ஸாம் எழுதுவா, நான் இங்கே ஆத்தாளுக்கு பாடுவேன், பாஸ் ஆயிடுவேன்.
ரைட்டு. நீ பாடுவ ஆத்தாளுக்கு, அவன் எக்ஸாம் எழுதுவான். ரிசல்ட் போடுறதே அம்மா தான். நீ என்ன படித்தாலும் சரி, நீ என்ன படித்தாலும் சரி, என்ன எழுதினாலும் சரி, உனக்கு ரிசல்ட்டுக்கு அங்கே சைன் போடுறது அம்மா தான் போடுவான்.
பாஸ் ஆயிட்டேம்ல ஆத்தா புண்ணியத்தில். சரி, அம்மா தான் போடுவா.
பாரத்தை பூரா அவள் பேர்.
ஏன்னா அம்மா புகழ ஊர் ஊராக போய் பாடுவோம்ல
நீ பாரத்தை போடுறதே இல்லையா, அம்மா கிட்ட கொஸ்டின் பேப்பரை போட்டுரு முதல்ல.
Question paper.
ஏதாவது ஒரு பொண்ணுங்கிட்ட சொல்லு, எப்பல அந்த கொஸ்டினெல்லாம் எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புன்னு.
ஆ ஆ
நீ அவ்வளோ போட்டாவே ஜெராக்ஸ் எடுத்து அம்மா காலில் கொண்டு நாளைக்கு மதிய பூசைக்கு கொண்டு போய் போட்டுரு.
சரியா, நீ நல்ல யோசனை சொல்லிட்ட.
அவள் உடனே விறுவிறுன்னு இங்கே இருந்து ஆன்சர் அங்கே அடிச்சிருவான்.
ஆனால் அங்கே என்னதான் என்ன என்ன செய்ய போகிறாங்களோ தெரில.
P P P P P Sathya pharmacy tick பா 150 மார்க் போட்டு அடிச்சிருவான் உனக்கு மார்க்.
ஆ ஆ 150. ஆ ஆத்தா கைவிட மாட்டான்.
நீ செஞ்சுட்டு போன அப்படி நல்லபடியாக நடந்துச்சுன்னு சொன்னான். வேணா நீ சொன்ன ஞாபகத்தை நிறைவேற்ற மாட்டேன். அப்புறம் ஏன் ஆத்தாட்டுக்கு சொல்லிக்கிட்டு நீ சொன்னானா ஆத்தாளுக்கு ஒரு கும்பிடு போட்டுரு, அவ்வளோதான்.
வேற ஆத்தா பசு பிடிச்சி ஊருக்கு வந்து கேட்பான், போட்டுருவேன்.
சரி.
அப்போ பார்த்த உடனே இவ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கதை ஆண்டவன் பார்த்தார்.
ஆமாமோ. சரி,
உடனே என் தாய் பத்திரகாளி அம்மாள் அழைத்து, எம்மா காளியர, நீ இந்த கைலாசத்துல இருந்தேன்னு வச்சுக்கையேன், பார்வதியால உனக்கு இடைஞ்சல் வந்துடும்.
என்ன சொல்லுகின்றா? என் அம்மா காலையற. சரி, இம்சை தாங்க முடியாது.
அதனால நீ தனக்கென்று ஒரு இல்லத்தை அமைச்சுக்க,
சரி, ஓ தனக்கென்று ஒரு இல்லத்தை அமைத்துக்கோ.
உட்டாபுரத்துல சென்று முப்புறத்து கோட்டை கட்டி வாழணும்.
ஆ வாழணும் வாழணும்.
ஆண்டவா நாங்க போய் வாழ்ந்துருவோம், சரி, எங்களுக்கு தேவையான வரங்களை கொடுக்கணும்.
சரி, என்ன இதுல இருக்க மரத்தை பூரா முடிஞ்சிட்டு போவா ரோட்டில் சும்மா தான் இருக்கு.
மரம் இல்லையா, வரங்கள்.
சரி, ஓ வரங்கள்.
அம்மாளை காத்து கையெடுத்து வணங்குவவர்களுக்கு காக்கும் நல்ல கடவுளா இருக்கணும்னு சொன்னா அம்மாளுக்கு வரம் வேணும்.
ஓ வேணும் வேணும் இல்லவ.
அப்ப ஆண்டவன் சிவபெருமான் அம்மாளுக்கு எப்பேற்பட்ட வரங்களை கொடுக்கிறாரானா,
எப்படிப்பட்ட வரத்தை கொடுக்கிற ஈசனா ஹோட்ட சிவபெருமான்?
கொள்ளும் வர்றோம் வெல்லும் வரோம் கொடுக்கும் வரோம் அழிக்கும் வரோம், போடு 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 போடு,
கொள்ளும் வரோம் வெள்ளும் வாரம் கொடுக்கு வாரம் அழிக்கு வாரம்.
தீராத நோய்களையும் திருநீராலே தீர்க்கும் வரோம்,
தீராத நோய்களையும் திருநீராளை தீக்குவாரம்.
போகாத எம்மா
அம்மா நோய்களையும்
நோய்களையும் பொற்பீரம்பாள் பத்திரகாளி
தீக்குவாரம்.
போட போகாத எம்மா நோய்களையும்
நோய்களையும்
சாமி பொறுப்பீரம்பல் எம்மடி தீர்க்குவாரோ.
என் தாயி பத்திரகாளி உச்சினி மாகாளி அக்கா தங்கச்சி 8 பேருக்கும் ஆண்டவன் வரம் கொடுக்கிறார்.
அவள் அக்கா தங்க 8 பேர்களுக்கும் சரி.
கொல்லும் வரம், வெல்லும் வரம், கொடுக்கும் வரம், அழிக்கும் வரம்.
அழிக்கும் மரம்.
தீராத நோயா இருக்கட்டும், ஆத்தா திருநீர் வட்டாலே தீர்ந்துடும்.
அவ திருநீர் போன இடம் தீவினையே வந்திடாது.
ஏ முப்புடாதி 103 சிவலிங்கத்தை எடுத்தார்.
ஓ ஓ 103 சிவலிங்கம்
முப்புடாதி கையில கொடுத்தார். கங்கா தேவியை பிடித்து காளிகையில் கொடுத்து வச்சுக்கம்மா, பூதப்படைகளை பின்னாடி அனுப்பிவிட்டு இப்படி ஆண்டவனிடத்தில் வரங்களை வாங்கி கொண்டு அக்கா தங்கை 8 பேரும் எட்டி முட்டாபுரத்துக்கு போகணும்னா எப்படி போகலாம்?
ஒலிக்க வச்சுக்கிட்டு தான் முப்படாது விவரமுள்ள பொம்பளை. சரி. ஆமையோ வரங்களை வாங்கி கொண்டு ஏக்கா நேர இதுல நின்னுக்கோ.
முத கைலாசத்துல இருந்து போய்க்கிடுவோம் அப்படின்னு சொல்லி பாதி தூரம் வாரா.
சரி. அவ வந்துட்டா.
இதுகிட்ட வந்து நிக்க அடுத்து வழி தெரியல.
ஏக்கா காலையில 5:45க்கு மொத பஸ் வரும் பார்த்துக்கோ.
ஆ
நேராக திருநெல்வேலின்னு போட்டு போட்டு வரும் விளாத்திக்குளம் பாதை.
சரி.
அதில் ஏறி போனேன்னு நினச்சிக்கோ.
ஆ
அங்கிருந்து அலையண்டேற பார்த்தா ரிட்டையர் வர பார்த்தா கருவந்தாக்கு போகிற பஸ் இருக்கு.
அங்க போக கேட்கல, முட்டாபுரத்துக்கு போகணும்.
சரி. ஆத்தா கேட்குறாளா? நான் நீ தான் கேட்குறியோன்னு நினச்சேன்தா. சரி நீ போகக்கூடாது,
நான் எப்படி ஊரை விட்டு போவேன்? இது தங்க பிள்ளைங்களை விட்டு நான் எப்படி போவேன்?
போகவே முடியாதுல்ல. அவங்க கூட பேர் காலேஜுக்கு. சரி.
அப்ப அக்கா 8 பேர்களும் கோட்டை போட வேணும் என்று சொல்லி பாதி தூரம் வந்து நிக்க ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
கோட்டை போட வேணும் என்று சொல்லி சரி என்ன செய்கிறாரு?
ஏன்னா அவளுக்கு கோட்டை போடக்கூடிய வரத்தை கொடுத்தாச்சு, அவ என்ன செய்யறாளோ ஏது செய்யறாளோ அப்படி என்று சொல்லி.
சரி. ஆமோ ஆமாம்மா.
ஏன்னா ஆண்டவனுக்கு கோட்டை போடக்கூடிய வரத்தை கொடுக்க மட்டும் தான் தெரியும், அதை அழிப்பது ரொம்ப கஷ்டம்.
சரி. ஓ ஆண்டவனுக்கு என்னை போல பைத்தியக்கார மனுஷன் எதை கேட்டாலும் கொடுத்துருவோம்.
சின்ன பிள்ளையாட்டம் இருப்பாரு.
ஆனா வாங்க தெரியாது பார்த்துக்கோ.
ஆமா.